வணக்கம். இன்றைக்கி சனிக்கிழமை நம்ம வீட்டில் பலாக்காயை வச்சு பிரியாணி தான். பலா பிஞ்சி சின்னதாக இது மாதிரி இருக்கும். இதில் இது மாதிரி ஒரு கத்தியை வச்சு இந்த பட்டையெல்லாம் நல்லா சீவி எடுத்துருங்க. இல்லைன்னா காய் சீவுறதை வச்சு நல்லா சுரண்டி எடுத்துருங்க. அது மாதிரி எங்களால் சுரண்ட முடியல, நல்லா செதுக்கி எடுத்துட்டோம். எடுத்துட்டு இதை இப்போ நல்லா கட் பண்ணி தண்ணியில் போட்டு வச்சுக்கணும். இல்லைன்னா கருத்து போகும். இதை முழுசாகவே நல்லா அலசிடணும். சுத்தமாக அலசிட்டு கையில் எண்ணெயை தடவிக்கிட்டு இது மாதிரி செதுக்கி எடுக்கணும். இல்லைன்னா பிசு பிசுன்னு ஒட்டும். இப்போ இந்த முழுசாக இருக்கிறத நல்லா தண்ணியில் அலசிட்டு கட் பண்ணி துண்டு துண்டாக நல்லா பெரிய பெரிய துண்டாக போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு எப்படி பிரியாணி செய்யணுங்கிறத பார்ப்போம். இப்போ பலாக்காயை இந்தந்த அளவுக்கு நல்லா துண்டாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். இப்போ இந்த பெரிய துண்டாக இருந்துச்சுன்னா நல்லா சிக்கன் மாதிரி பெரிய பெரிய துண்டாக இருக்கும். இதை பிரியாணிக்கு அளவாக நறுக்கி வச்சுக்கிட்டேன். அரிசியை ஊற போட்டு எடுத்து வச்சுட்டோம். பச்சை மிளகா, புதினா, கொத்தமல்லி எல்லாம் ரெடி பண்ணி எடுத்து வச்சுட்டேன். இப்போ ஒரு மசாலா பொடி ரெடி பண்ணிக்குவோம். ஒரு பெரிய துண்டு பட்டையை ரெண்டு மூணாக உடச்சி போட்டுக்கிட்டேன். ஒரு ஸ்டார் அனீஸ், ஒரு மூணு கிராம்பு, கொஞ்சோண்டு கல்பாசி, இதையும் கொஞ்சோண்டு சோம்பும் போட்டு இதை லைட்டாக ஒரு ஒரு உட உடச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஒரு கால் ஸ்பூன் சோம்பு. குக்கரில் தான் நான் செய்ய போகிறேன். பாத்திரத்தில் செய்கிறதுனாலும் செய்யலாம். குக்கரில் எ நெய்யும் எண்ணெயும் கலந்து ஊற்றுறவங்க ஊற்றிக்கிங்க. நான் வெறும் எண்ணெய் மட்டும்தான் ஊற்றிருக்கேன். இதில் நல்லா ரெண்டு பெரிய வெங்காயம், இந்த பெரிய வெங்காயத்தை நல்லா வதக்கிக்கும். வெங்காயம் நல்லா வதங்கணும். அப்போ தான் பிரியாணி நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். இந்த பலாக்காயில் உள்ள பிரியாணி நல்லா சிக்கன் மட்டன் பிரியாணி மாதிரியே நல்லா டேஸ்ட்டு கொடுக்கும். சாப்பிட்றதுக்கும் சிக்கன் சாப்பிட்ற மாதிரியே நல்லாயிருக்கும். மட்டன் மாதிரியே இருக்கும். ஆனால் இது இப்போ சாப்பிடும்போது மட்டன் நல்லா அப்படி எதில் எதெல்லாம் பிரிஞ்சு வரும் பாருங்க, கறி வெந்து நல்லா இருந்தா அது மாதிரியே இதை வேக நல்லா இதுலேயே வதக்கி விட்டு வேக வச்சிட்டோம்னா நல்லா மட்டன் பிரியாணி சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். டேஸ்ட்டும் அதே மாதிரியே இருக்கும். அந்த பலாக்காயும் மட்டன் மாதிரியே இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கிட்டு இருக்கப்ப நம்ம நுணுக்கி வச்ச பட்டை கிராம்பை போட்டுக்கலாம். அப்படியே முழுசு முழுசாக ஒன்று ஒன்றா போடுறதுக்கு இது மாதிரி நுணுக்கி போட்டோம்னா நல்லா வாசமாக இருக்கும். அதுக்காக தான் லைட்டாக ஒரு நுணுக்கி நுணுக்கி போடுறேன். இப்போ வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. இப்போ நல்லா ஒன்றரை ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டுக்கணும். நல்லா அடுப்பை சிம்மில் வச்சு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு அடி பிடிக்காமல் நல்லா வதக்கிக்குவோம். அதோட பச்சை வாசனை போகிற அளவுக்கு. ஒரு பச்சை மிளகா, நல்லா பழுத்த தக்காளியாக ரெண்டு தக்காளி, புதினா, கொத்தமல்லி. இப்போ இது எல்லாத்தையும் கொஞ்சமாக கல்லுப்பு போட்டுக்கோங்க. கல்லுப்பு போட்டு நல்லா தக்காளி மசிஞ்சு வெந்து வரணும், அந்த அளவுக்கு வதக்கிக்குவோம். இப்போ இதை வதக்கி விட்டுட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா நல்லா தக்காளி சிம்மில் போட்டிங்கன்னா அடுப்பு தக்காளி நல்லா மசிஞ்சு வெந்து வந்துடும்.
இப்போ ஒரு தட்டை வச்சு மூடி வச்சிருவோம். இந்த பாருங்கள், தக்காளி நல்லா வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு பாருங்கள். இந்த அளவுக்கு தக்காளி நல்லா வதங்கணும். அப்போ தான் இதோட புளிப்பு டேஸ்ட்டு நல்லா இறங்கும். இப்போ என்னென்ன தூள் போடணுமோ அதெல்லாம் போட்டுக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் வெறுமிளகாத்தூள், ஒரு டீஸ்பூன் கரம் மசாலா தூள், நல்லா தயிர் ஒரு சின்ன ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் கிட்ட தயிர் ஊற்றிக்கிங்க. ஊற்றி விட்டு இது எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இப்போ இப்போ இந்த வதங்குறதுல வெட்டி வச்ச பலாக்காய், சின்ன பலா பிஞ்சு வாங்கி இதை நல்லா வெட்டி எடுத்துக்கணும். தோலை சீவிட்டு சின்ன சின்ன துண்டாக வெட்டி எடுத்துக்கணும். கையில் எண்ணெயை தடவிட்டு வெட்டணும். ஏன்னா பிசு பிசுன்னு பால் பாலாக இருக்கும், பிசு பிசுன்னு இருக்கும். இது ஒரு காய் முழுசாகவே நாங்கள் போடல, ஏன்னா ஒரு டம்ளர் அரிசி தான், அதனால் அதில் பாதி எடுத்து வச்சிட்டோம். நல்லா குருமா, வறுவல், சுக்கா இது மாதிரி எது வேணாலும் பொரியல்லாம் செய்யலாம், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது வதங்கி இதை ஒரு தட்டை வச்சு மூடுவோம். ஒரு வதங்கி ஒரு பத்து நிமிஷம் நல்லா வெந்து வரட்டும். இப்போ காய் நல்லா வதங்கி வந்துட்டு இப்போ நம்ம இதுக்கு நான் ஒரு டம்ளர் ப புழுங்கரிசி பொன்னி நொய் எடுத்திருக்கேன். இதை பாருங்கள், புழுங்கரிசி பொன்னி வை நொன்னி நொய் தான் எடுத்திருக்கேன். நான் பாஸ்மதியோ ஜீரக சம்பாவோ பொன்னி அரிசியே கூட எடுக்கலை, பொன்னி நொய் தான் எடுத்திருக்கேன். இதுக்கு ஒன்றுக்கு மூணே தண்ணி ஊற்றலாம். இந்த பொன்னி நொய்க்கு ஒன்றுக்கு மூணு தண்ணி ஊற்றலாம், நல்லா வெந்தே வரும். அதனால் நான் ஒரு டம்ளர் அரிசி எடுத்திருக்கேன். ஒன்றுக்கு மூணு தண்ணி ஊற்றி கரெக்டாக இருக்கும். இதில் கொஞ்சோண்டு இதில் கொஞ்சமாக தண்ணி இருக்கிறதுனால கொஞ்சோண்டு வேணால் குறைச்சிக்கோங்க. ஒரு கால் டம்ளர் தண்ணியை குறைச்சிட்டு ஊற்றி வந்து ஊற்றிடுங்க. இது சுண்டிருச்சுன்னா ஒன்றுக்கு மூணு ஊற்றலாம். புழுங்கரிசி பொன்னி நொய் தான் எடுத்திருக்கேன் நான் இன்னைக்கு. அதுலேயே நல்லா பொல பொலன்னு நல்லா செய்யலாம். இப்போ தண்ணி நல்லா வெந்து சுண்டி வந்துருச்சு. அதனால் நான் ஒன்றுக்கு மூணு தண்ணி எடுத்திருக்கேன். இப்போ ஒன்றுக்கு மூணு தண்ணியை ஊற்றி நல்லா தண்ணி கொதிச்சு வரட்டும். ஒரு டம்ளர் நொய்க்கு மூணு டம்ளர் தண்ணி. உங்களுக்கு உங்கள் நொய் வந்து புதுசாக இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு ரெண்டரை ஊற்றிக்கிங்க. சாப்பாட்டு அரிசியாக இருந்துச்சுன்னா ஒன்றுக்கு மூணு ஊற்றிக்கலாம். இந்த நொய் நல்லா பழைய நொய், அதனால் ஒன்றுக்கு மூணு ஊற்றும் போதே கரெக்டாக இருக்கும். இப்போ இந்த தண்ணியை டேஸ்ட் பண்ணி பார்த்துட்டு உப்பு காரம் பார்த்துக்கோங்க. உப்பு அளவை பார்த்துக்கிட்டு இப்போ நம்ம உப்பு போட்டுக்கலாம். இப்போ கொஞ்சம் உப்பு குறைச்சலாக இருக்குது, ஏன்னா ஒரு கல் உப்பு கூட இருக்கணும், அதுக்காக கொஞ்சோண்டு உப்பு கூட போட்டிருக்கேன். இது நல்லா கொதிச்சு வரட்டும், அரிசி போட்டுக்குவோம். இப்போ நல்லா தண்ணி கொதிச்சு வந்துருச்சு. இப்போ நம்ம அரிசியை போட்டுக்கலாம்.
நொய் எல்லாத்தையும் போட்டுட்டு பார்க்கலாம். அரிசியை போட்டாச்சு. இப்போ எல்லாம் சேர்ந்து ஒரு கொதி வரட்டும். கொதி வந்தோடனே மூடி விசில் போடுறதுனால மூணு விசில் போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் சிம்மில் வச்சுக்கலாம். இல்லைன்னா இப்போ இது எல்லாமே சேர்ந்து வெந்து வந்து தண்ணியும் அரிசியும் ஒன்றா வந்தோடனே மூடி விசிலை போட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் தம் கூட போட்டுக்கலாம். இது நல்லா எல்லாம் சேர்ந்து வெந்து வரட்டும். அதுக்கப்புறம் நான் தம்மு தான் போட போகிறேன். நல்லா மூடி அதுக்கப்புறம் வெயிட் போட்டுக்கலாம். நல்லா எல்லாம் சேர்ந்து வெந்து அரிசியும் தண்ணியும் ஒன்றா செட் ஆகி வரட்டும். இப்போ அரிசி காய் தண்ணி எல்லாம் ஒன்றா செட் ஆகி வந்துருச்சு. இப்போ இந்த டைமில் ஸ்டவ்வை குக்கரை மூடியை வச்சு மூடிட்டு சிம்மில் போட்டு பத்து நிமிஷம் வச்சுருவோம். வச்சு மூடிட்டு விசிலையும் வச்சுட்டு ஸ்டவ்வை சிம்மில் வச்சு பத்து நிமிஷம் போட்டிங்கன்னா சாதம் நல்லா பொல பொலன்னு வந்துடும். ஸ்டீம் போய் எடுத்துகிட்டு பார்க்கலாம். நல்லா ஸ்டீம் போயிட்டு இப்போ சாதம் எப்படி இருக்குன்னு பார்ப்போம். நல்லா சூப்பராக வந்து வந்திருக்கு பாருங்கள். கொஞ்சம் நேரம் விட்டால் தான் ஆறணுன்னு பொல பொலன்னு வரும். ஏன்னா இது நொய்யி தான், பொன்னி நொய்யி தான். காய் நல்லா வெந்திருக்கான்னு பார்ப்போம். ம் காய் நல்லா வெந்திருக்கு. சாதம் அப்படியே மெதுவாக ஒவ்வொரு இடமா கிளறி விட்டுட்டு வாங்க. அப்புறம் பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இப்போ எடுத்து தட்டில் பரிமாறிக்கலாம். இப்போ பிரியாணி எடுத்து தட்டில் பரி பரிமாறியாச்சு. வெங்காயமும் ஸ்வீட் கார்னும் வச்சு தயிர் பச்சடி ரெடி பண்ணியிருக்கேன். இது ரொம்ப நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு. காய் பாருங்கள் எவ்வளோ நல்லா வெந்திருக்கு பாருங்கள். சுடுது, எடுக்க முடியல. இந்த பாருங்கள் எவ்வளோ நல்லா எதல் எதெல்லாம் வெந்து வந்திருக்கு பாருங்கள். நல்லாயிருக்கும் சாப்பிட்றதுக்கு, கறி மாதிரியே இருக்கும், மட்டன் சாப்பிட்ற மாதிரியே இருக்கும். பலாக்கா பிரியாணி ரெடி ஆயிடுச்சு. இந்த பலாக்காலை வச்சு குழம்பு செய்யலாம், குருமா செய்யலாம், எல் வறுவல்லாம் செய்யலாம். ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த பிரியாணி ஒரு வாட்டி கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இந்த புரட்டாசி மாதத்துக்கு ஏற்ற பிரியாணி. நான்வெஜ் சாப்பிட முடியாதவங்க இந்த பலாக்கா பிரியாணி செய்யுங்க. இந்த பலாக்கா பிரியாணி உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள். Thank you.